கடந்த 24 மணி நேரமா மோடி மீடியாக்கள்லாம் கதறிட்டு இருக்காங்க. என்ன கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவரை நம்பக்கூடாது, அவர் ரொம்ப ஆபத்தானவர், அவர் நம்பகத்தன்மை இல்லாதவர் அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் பத்த வச்ச நெருப்பு அப்படி. அவர் என்ன பத்த வச்சாரு, ஏன் இவங்க இவ்வளவு தூரம் கதறாங்க அப்படின்றத கொஞ்சம் நம்ம தெளிவா பார்ப்போம். கிளைக்கழகமா எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுக்கு இருக்கு, அவங்க பண்ற ஃபோர்ஜரிகளை இவங்க ப்ரொடெக்ஷன் பண்றாங்கன்னு. அப்ப அதே முடிஞ்ச பிறகு, அதாவது அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு தன்னோட எக்ஸ் வலைத்தளத்துல ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பதிவு கொடுக்குறாரு. அவர் என்ன போடுறாரு அப்படின்னா, the youth of the country, the student of the country will save the constitution, protect the democracy, stop the vote thief அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாட்டின் இளைஞர்கள், நாட்டின் மாணவர்கள், இவங்க எல்லாரையும் குறிப்பிட்டு அவர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஜனநாயகத்தை காப்பாங்க, இவங்க அரசியலமைப்பை காப்பாத்துவாங்க, இவங்க தான் இந்த வாக்கு திருட்டை தடுக்க போறாங்க, உங்க கூட என்னைக்குமே நான் துணை நிற்பேன் அப்படின்ற ஒரு பதிவை அவர் போடுறார். இந்த பதிவை பார்த்ததும் இவங்களுக்கு ஒண்ணும் புரியல பாஜக காரங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா நேபாளில என்ன சம்பவம் செஞ்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஐயையோ நம்மளோட சாயம் வெளுக்குது, இந்த பிரச்சனையை ஜென்ன்ற தலைமுறை கையில எடுத்தா நேபாளில அங்க பிரதமருக்கு என்ன நடந்ததோ அதே இதுதான் இங்க நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு நடக்கும். சோ உடனடியா இந்த தகவல் போய் இந்த தலைமுறை, அதாவது இந்த இளைய தலைமுறை கிட்ட சேராம நம்ம பாத்துக்கணும். அப்ப என்ன பண்ணோம்னா, அவங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது மீடியாக்கள் தான். அப்ப அந்த மீடியாக்களை கைக்குள்ள போட்டுக்கோ அப்படின்ட்டு இவங்களுக்கு சேவகம் செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த மீடியா கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அந்த வார்த்தையை வச்சு நம்ம என்ன சொல்லணும், ராகுல் காந்தி நம்பக அற்றவர்கள்னு சொல்லியிருந்தோம். அப்படி என்ன வார்த்தை அவர் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சொல்றாரு, இந்தியாவின் ஜனநாயகத்தை காப்பாற்றுவது எனது வேலை அல்ல, அதை உங்க கையில, அதாவது இந்த இளைய தலைமுறை கிட்ட விடுற, நான் ஆதாரத்தை நிரூபிச்சிட்டேன். அவர் அந்த ஸ்டேஜ் ஏறினோட என்ன சொன்னார்னா, நான் ஆதாரத்தை நிரூபிச்சிட்டேன், நான் இந்த வாட்டி எதுவுமே சொல்லலை, இல்ல ராகுல் காந்தி தான் சொன்னாரு, ராகுல் காந்தி தான் சொன்னாரு, எதுக்கு வந்து உங்ககிட்ட நான் இவங்க இதெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க, இந்த ஆதாரத்தை நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், இதை நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிக்கோங்க, நீங்க அதுக்கான நீதியை சொல்லுங்க, இது உண்மையா பொய்யா, இது திருடி இருக்காங்களா திருடாம வந்திருக்காங்களான்ற உண்மையை நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் ரொம்ப கரெக்டா அவர் முன்னாடி சொல்லிடுறாரு. ஸோ ஒரு அது ரெண்டாவது, ஒரு தனி நபரா அவர் இவ்வளோ தூரம் களத்துல இறங்கி தன்னோட டீமை வச்சு இவ்வளோ தூரம் உண்மையை கொண்டு கண்டுபிடிச்சு நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். ஸோ ஒரு தனி நபரோ இல்லை தனிப்பட்ட கட்சி மட்டுமே இவ்வளோ பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான அடக்குமுறையை எதிர்த்து நிற்க முடியுமா அப்படின்றது சாத்தியக்கூறுகள் கம்மி தான். அப்போ இந்த மாதிரியான ஜனநாயகத்துக்கு எதிரான அடக்குமுறையை நம்ம வென்றெடுக்கணும். அதாவது இந்த மாதிரி ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அடக்குமுறை, அதாவது ஒரு ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு இப்போ நீ என் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டியா, நீ ஓட்டே போட வேண்டாம், உன் லிஸ்ட்ல இருந்து தூக்கு, அதுவும் நீ எந்த தொகுதிக்கு ஓட்டு போடுற அவனை பார்த்து தூக்கு. ரெண்டாவது எஸ்ஐஆர்னு கொண்டு வந்து இஸ்லாமியர்கள், தலித்துகள், எஸ்சி எஸ்டி, ஆதிவாசி இவங்களோட ஓட்டெல்லாம் தூக்கு, நமக்கு ஓட்டு போடுறவங்க மட்டும்தான் இங்க ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அப்படின்னு பார்த்துட்டாலே அது ஓட்டு போடுறதுதான். அதுவே இல்லாம பண்றாங்கன்னா இந்த ஜனநாயக அத்துமீறலுக்கு மக்கள் வெகுண்டு எழுந்தா மட்டும்தான் அதுக்கான தீர்வுன்றது கிடைக்கும். குறிப்பா இந்த இளைய தலைமுறை வெகுண்டு எழுந்தா மட்டும்தான் அதுக்கான தீர்வுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பாஜக காரங்களுக்கு அல்லு விட்டு போச்சு. ஸோ இவங்க இதுக்கு உடனே அவங்க வந்து நாங்களும் கண்டனம் தெரிவிக்கிறோம், இது சரியில்லை, நீங்க அவரை ஆதரிக்காதீங்க. ஏன் ஆதரிக்காதீங்க? அவர் தான் சொல்றாரு இந்திய ஜனநாயக அமைப்பை காப்பாற்ற மாட்டாரு. ராகுல் காந்தி அவர்கள் நான் ஜனநாயகத்தை காப்பாற்ற மாட்டேன் சொல்ல, ஜனநாயக அமைப்பை காப்பாத்துறது என் வேலை இல்லை, நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நானு, மக்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடக்குது அதெல்லாம் பாருங்கன்னு ஆதாரத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் தனி ஒருவனாவோ இல்லை என் கட்சி மட்டுமே இதை ஒன்றும் பண்ணிட முடியாது, நீங்க காப்பாத்துற வேலையில நீங்க இறங்கும் போது தான், மக்கள் இறங்கும் போது தான் இதை சரியா செய்ய முடியும்னு அவர் சொல்றாரு. உடனே இவங்க அதை வந்து மாத்தி விட்டாங்க. ஸோ பாஜக சார்பா நிஷிகாந்த் துபே அவர்கள் தான் வந்து வாண்டடா சிக்கியிருக்காரு. அவர் கட்சி அவரே காட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, they are against corruption, why wouldn't they drive you out? அவர் என்ன சொல்றாரு, அந்த ஜென்எக்ஸ் தலைமுறை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எதுக்காக எதிர்த்து அங்க வந்து இந்த போராட்டம் வன்முறை ஆகி பிஎம்லாம் வந்து பதவியை ராஜினாமா பண்ணாங்கன்னா கரப்ஷனுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக தான் அவங்க அந்த போராட்டமே அங்க பண்ணாங்க. அதனால ராகுல் காந்தி அவர்கள் வந்து ரெடி ஆயிக்கணுமா. அதாவது ஊழலை பத்தி யார் பேசுறதுன்னு வர வர ஒரு வரமுறை இல்லாம போயிருச்சு. இவர் வந்து சொல்றாருல்ல நீங்க ரெடி ஆயிக்கோங்கன்னு. நான் சில தரவுகளை போய் தேடி பார்த்தேன். பாஜக அவ்வளோ புனிதமான கட்சியா, ஊழலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லையா அப்படின்னு போய் தேடி பார்க்கும்போது அது பாட்டு லிஸ்டா வந்துட்டே இருக்கு. இந்த லிஸ்டெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒருவேளை அவர் சொன்னார்ல, நிஷிகாந்த் துபே சொன்னார்ல, தலைமுறை வந்து ஊழலுக்கு எதிராக போராடினாங்க, நீங்க தயாராகிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களே. இதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது யாரு தயாராகணும், யாரு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஒருவேளை உண்மையிலே ஜென் தலைமுறை வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கையில எடுத்து போராட்டத்துல இறங்குனாங்கன்னா யாரு தயாராக வேண்டி இருக்கும் அப்படின்றத படிச்சு பார்த்தாலே தெரியுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்கறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சர்வசாதாரணமா எல்லாருக்குமே தெரியக்கூடியது பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டை நீங்க இது பண்ணீங்க. கொரோனா பீரியட்ல ஒருத்தர் கையில கூட காசு இல்லாம அவன் உயிருக்கு போராடிட்டு இருந்தான். லாக்டவுன்ல வீட்டுக்குள்ள வேலை வெட்டி இல்லாம இருந்தான். இவர் வந்தார் மோடி அவர்கள், நீங்க வந்து பிஎம் கேர் ஃபண்டுக்கு நிதி அனுப்புங்க, அதை வச்சு நம்ம வந்து இந்த பேண்டமிக் பீரியடை நம்ம வந்து சரிப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் இவரை நம்பி காசை போட்டாங்க. 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட 10,000 கோடி வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல உயிருக்கு ஆபத்தா போராடிட்டு இருக்க எல்லா மக்களும் தன் கையில அந்த காசெல்லாம் பிஎம் கேர் ஃபண்டுக்கு போட்டுட்டு இருக்கும்போது அந்த காசு எங்கெங்க 10,000 கோடி கீழே நீங்க காணுமே அப்படின்னு கேட்கும்போது பிஎம் கேர் ஃபண்டு அப்படின்றது ஒரு தனி, அதாவது பிரைவேட் இது, அதை பத்தி நீங்க கேட்க வேண்டியது இல்லை.
எப்படி மோடியோட சர்டிபிகேட்டை கேட்கும்போது அது தனிநபருடைய இது தகவல், அதை நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லைன்னு நாங்கள் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் PM care fund. இது நீங்க இதுல மோடியோட ஃபண்டுன்னு நீங்க இதுல போடல, PM பிரதம மந்திரி அப்படின்னு தான் போட்டீங்க. பிரதம மந்திரி எப்படி ஒரு தனிநபர் ஆகுவார்? அப்ப அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, இது தனிநபர், அதை நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அவருக்கு வந்திருக்கு அப்படின்னு ஏதோ நாங்கள் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு மொழி எழுதின மாதிரி தனிநபர் அப்படின்ட்டாரு. ஸோ இந்த PM care ஃபண்டில் மட்டும் கொரோனா மாதிரி ஒரு ஆபத்தான பேண்டமிக் பீரியட்ல இவங்க பண்ண ஊழல் பார்த்தீங்கன்னா 10,000 கோடி. இதே மாதிரி எலக்ட்ரால் பாண்ட் இருக்கு பாத்தீங்களா? இந்த எலக்ட்ரால் பாண்டை சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றத்துடைய அப்போதைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சொன்னாரு, இது ரொம்ப தப்பா இருக்கு, இதை நான் தடை பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுல மட்டும் அவங்க பண்ண ஊழல் இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 12,000 கோடிக்கு வந்து அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த எலக்ட்ரால் பாண்டை வச்சு இந்த கார்பரேட் கம்பெனிங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த கார்பரேட் கம்பெனிங்களை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து நிதி வாங்குறது. இப்ப கூட நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவிலே, அதாவது பேன் இந்தியா கட்சி பாஜக, அந்த கட்சி தான் இந்தியாவிலே அதிகப்படியா சொத்து வச்சிருக்க கட்சி, அதிகப்படியான ஃபைனான்சியல் எக்கனாமிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கிற கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா பாஜக தான். உங்களுக்கு எந்த வழியில இந்த காசெல்லாம் வந்தது, எப்படி உங்களுக்கு இந்த நிதியெல்லாம் வந்தது, யார் கொடுத்தா, எப்படி அப்படின்னு கேட்டா கணக்கு வழக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனா நாங்க ஊழலுக்கு எதிராக நாங்க பேசுவோம். இதை விட மோசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, PM Awas Yojana, அதாவது ஏழை மக்களுக்கு வீடு கட்டித்தர, இங்க கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார், ஏழை மக்களுக்கு வீடு கட்டித்தரேன்னு கட்டியும் கொடுத்தாரு. அதை பார்த்து காப்பி அடிச்சு நான் ஏழை மக்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு கட்டாத வீட்டை கட்டினதா கணக்கு காமிச்சு, இல்லாத நபருக்கு நான் வீடு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு கணக்கு காமிச்சு அதுல அவங்க பல்லாயிரம் கோடிக்கு மேல வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. இதை விட மோசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயுஷ்மான் பாரத் ஃபண்டு. அதாவது எது இதுல ஊழல் பண்றது இல்லையா, மருத்துவத்துல. அதாவது என்னன்னா, ஒரு இல்லவே இல்லாத பேஷண்ட்டுக்கு இல்லவே இல்லாத போன் நம்பர்ல இல்லவே இல்லாத ஐடியை கிரியேட் பண்ணி இவங்களுக்கு இவ்வளவு மருத்துவ செலவை நாங்க பண்ணோம், அப்படி இத்தனை பேருக்கு நாங்க இத்தனை மருத்துவ செலவு பண்ணோம் அப்படின்னு 2018ல இருந்து 2021 வரைக்கும் இவங்க குஜராத், அதாவது பாஜக ஆளக்கூடிய குஜராத் உத்தரப்பிரதேச மாநிலத்துல கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல அதுல வந்து அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. இதை விட சூப்பர் சம்பவம் ஒன்று இருக்கு. இது என்ன, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் என்ன சொல்றேன் பாருங்க. இவங்களோட கட்சியே என்ன, எதுக்கு பேர் போன கட்சி, ஜெய் ஸ்ரீராம் பஜ்ரங் பலி அப்படின்னு போலியே தான். அந்த போலியிலேயே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய ஊழலை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 2019 அயோத்தியில ராமர் கோயில் கட்டணம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்தது பாத்தீங்களா. இந்த தீர்ப்பு எப்படியும் சாதகமாக தான் வரும் தெரிஞ்சுக்கிட்ட பாஜகவை சார்ந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கோயிலை சுத்தி இருக்க கிராமங்கள் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருக்கிற ஏழை மக்களை மிரட்டி நிலங்களை ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு இந்த தீர்ப்பு வந்த உடனே இங்க ராமர் கோயில் கட்ட போறாங்க, இது ரொம்ப பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டா வரப்போகுது, அதனால இங்க இடம் வாங்கி போடுங்க அப்படின்னு ரியல் எஸ்டேட் பிசினஸ் மாதிரி பண்ணி ஒரு 4 லட்சத்துக்கு வாங்குறாங்கன்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 4 லட்சத்துக்கு அதை வாங்குறாங்கன்னா அது அப்படியே டபுள் the amount triple the அமௌண்ட்டுக்கு அப்படியே வித்துருக்காங்க. இதுல பாஜகவோட கட்சியை சார்ந்தவர்களும் மற்றும் பாஜக கட்சியை சார்ந்த அதிகாரிகளும் அதிகப்படியா இந்த ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்க. ராமருக்கே நாமம் போட்டுறீங்களே, நீங்களா எவ்வளோ பெரிய ஆளுங்க, ஊழலை பத்தி நீங்க பேசுறீங்களா? சரி, இதுல ஹாஸ்பிட்டல் ஊழல் பண்ணியாச்சு, வீடு கட்டுறதுல ஊழல் பண்ணியாச்சு, கோயில்ல ஊழல் பண்ணியாச்சு, சரி நீங்க தான் வந்து ஆர்மி, அதாவது தேசத்தின் பாதுகாப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு. எந்த அளவுக்குன்னா வெளியே இருக்க பயங்கரவாதிகள் வந்து இங்க இருக்கிற அப்பாவி டூரிஸ்டுகளை வந்து சுட்டு கொண்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உள்துறை அமைச்சகம் அப்படின்றது ஸ்ட்ராங்கா இருக்கு எல்லை பாதுகாப்புல. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கிட்டத்தட்ட 36 ரஃபேல் விமானங்கள் வந்து இவங்க வாங்கினாங்க பாத்தீங்களா. பிரான்ஸ் நாட்டுல இருக்க ஒரு கம்பெனி கூட இவங்க டீல் போட்டாங்க. அந்த டீல் வந்து எவ்வளவு போட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59,000 கோடி. இந்த 59,000 கோடி இவங்க டீல் போட்டாங்க பாத்தீங்களா. இந்த டீல்ல அவங்க பண்ண ஊழல் இருக்கு பாத்தீங்களா, அது பலாயிரம் கோடி. ஸோ இப்படி எல்லாத்துலேயும் ஊழல் பண்றது நீங்க. சரி, இந்த ஊழல்லாம் பண்ணீங்க, பொதுவா இந்த நாட்டுல மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இந்த துறையில ஊழல் பண்றாங்கப்பா, அட்லீஸ்ட் மக்களுக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கேஸ் விலை 1000 ரூபாய்க்கு ஏறியாச்சு, பெட்ரோல் விலை ஏறியாச்சு, அன்எம்ப்ளாய்மெண்ட் அதாவது வேலை இல்லா திண்டாட்டம் இங்க அதிகமாயிருச்சு. அப்புறம் மேக் இன் இந்தியான்னு கொண்டு வந்தாங்க, அதுலயும் ஃபெயிலியர். சரி, மற்றபடி உலக நாடுல தரவரிசை பட்டியல் இருக்கு பாத்தீங்களா, அதுல குளோபல் ஹங்கிரி லிஸ்ட், அதுல இந்தியாவோட இதுன்றது கிட்டத்தட்ட 20க்கும் கீழே ரேங்க்ல நம்ம இருக்கோம். இதே மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் ப்ரெஸ், அதை பத்தி நம்ம பேசவே முடியாது. ஏன்னா ப்ரெஸ்ஸில் இனிமே வந்து கிசு கிசெல்லாம் எழுதுவாங்க பார்த்தீங்களா, அந்த காலத்துல பத்திரிகை இல்ல, 3 எழுத்து நடிகையுடன் 3 எழுத்து நடிகர் வந்து இந்த மாதிரி அப்படின்னு பேசுவாங்க பாரு, அந்த மாதிரி தான் நம்ம பேசணும் போல. ஏன்னா யார் எது பேசினாலும் உடனே வந்து இவங்க நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக பேசிடுறாங்க அப்படின்ட்டு ஏன் பேசினா என்ன பேசினே சொல்லாம அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. இப்ப சமீபமா அந்த ஒயர் பத்திரிகையோடைய ஜேர்னலிஸ்ட் சித்தார்த் வரதராஜன் மற்றும் கரண் தாப்பர் இவங்க 2 பேர் மேலேயும் போட்டாங்க. அவங்க போய் கேட்கறாங்க, எதுக்காக எங்க மேல போட்டீங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க இந்த நாட்டோட இறையாண்மைக்கு எதிராக பேசுறீங்கன்னு. ஸோ இங்க ஜேர்னலிசமே பண்ண முடியாது, யாருமே அவங்களுக்கு எதிராக எதுவுமே பேச முடியாது. மோடி மீடியா மட்டும்தான் பேசணும், அதை மட்டும்தான் ஃப்ரீடம் எல்லாமே இருக்கு. ஸோ மோடிக்கு எதிராக இங்க யாருமே எந்த கருத்தும் சொல்ல முடியாது, சொன்னா அது தேசத்துக்கே எதிரான கருத்துன்னு அவங்க மேல இது போடுறாங்க. இதே ஸ்டைல இப்ப எடப்பாடி அவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் சொல்றாரு, நான் கர்ச்சீப்பை போட்டு காரில் வந்ததை எப்படி நீங்க வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு அவங்க அந்த பத்திரிகையாளர் மேல வந்து இப்ப போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. இப்படி ஜனநாயகத்தோடைய குரலை நசுக்கிறது நீங்க, மக்களை வாழ விடாம பண்றது நீங்க, பொது சொத்துக்களை தனியார் சொத்துக்களா விற்கிறது நீங்க, ஊழலுக்கு பேர் போறது நீங்க. ஆனா ஜெய தலைமுறை போராட்டத்தை எடுத்த ராகுல் காந்தி அவர்கள் வீட்டுக்கு போனா எப்படிப்பா நீங்க உங்களுக்கு பயம் இருக்கு, மடியில கனம் இருந்தாதான் வடியில பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ ஒரு வேளை இங்க அந்த மாதிரிலாம் போராட்டம் வந்தா நம்மளும் அதே மாதிரிதான் ஹெலிகாப்டர்ல புடிச்சிட்டு தொங்கிட்டு ஓடினாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்மளும் ஓட வேண்டிய நிலைமை வந்துடும். இதை உடனே தடுத்து நிறுத்தி ஆகணும். அந்த இந்த ஜுராசிக் பார்க் படத்துல சொல்லுவாங்க, அது நம்மளை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கு, உடனே எல்லாரும் மேடான பகுதியை நோக்கி ஓடுங்க அப்படின்வாங்களா, அந்த மாதிரி இவங்க தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் வெளியே கொண்டு வர இந்த உண்மைன்றது இவங்களை துரத்தி வந்துட்டு இருக்கு. அதனால தப்பிச்சு ஓடுறதுக்கு வழி இல்லாம அவர் மேலேயே பிளேட்டை திருப்பிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் எந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, யார் தெரிச்சு ஓட போறா அப்படின்றத.